Bihar ல டிக்கெட் எடுக்காம ட்ரெயின்ல பயணம் செஞ்சது மட்டும் இல்லாம டிக்கெட் கேட்ட TTE தன்கிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணதா சொன்ன ஒரு பெண்ணுடைய வீடியோ தான் இப்போ பேசு பொருளாகி இருக்கு. அந்த பெண்கிட்ட டிக்கெட் கேட்கும் போதே TTE வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவங்க பேசுறத வச்சு பார்க்கும் போது அந்த பெண்மணி அடிக்கடி டிக்கெட் இல்லாம ட்ரெயின்ல பயணம் செய்யறதும் அதனால ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு இருக்கிறதும் தெரிய வருது. அந்த வீடியோல TTE, எனக்கு தெரியும் நீங்க ஒரு கவர்மெண்ட் டீச்சர், இதுக்கு முன்னாடியே டிக்கெட் எடுக்காம நிறைய வாட்டி வந்திருக்கீங்க, டிக்கெட்டை காட்டுங்க, அப்படி இல்லைன்னா நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றாரு. இது எதையுமே பொருட்படுத்தாத அந்த டீச்சர் போனை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து TTE கேட்க கடைசியா அந்த பெண் அவரை தன்கிட்ட தவறா நடந்துக்கிறதாவும் நீங்க தப்பு பண்றதாவும் தன்னை தொட்டதாவும் நீங்க என்ன ரெக்கார்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்றாங்க. அதுக்கு TTE இங்க எல்லாருமே நம்மளை பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு சொல்ல அந்த பெண் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறாங்க. மற்றொரு வீடியோல தன்னுடைய குடும்பத்தாரை வர வச்சு அடுத்த ஸ்டேஷன்ல RPF அதிகாரிகள் முன்னிலையில TTE சண்டை போடுறாங்க. அந்த காட்சிகளும் பதிவாகி இருக்கு. இந்த வீடியோ வைரலான நிலையில தியோரியால அரசு பள்ளி ஆசிரியரா இருக்கக்கூடிய அந்த ஆசிரியரோட செயல் கடுமையா விமர்சிக்கப்பட்டுட்டு வருது.
पैसेंजर है गोवा में, पैसेंजर है गोवा में। गाड़ियों में ही सारा पैसेंजर गोवा में है। एक एक आदमी से पूछिए, एक एक पैसेंजर से पूछिए। सारे पैसेंजर हैं, पूछिए, सब पैसेंजर से पूछिए, इसमें जितने लोग बैठे हैं पूछिए।
हमसे झगड़ा रहा, हमरा लड़की से झगड़ा रहा, तो से हमरा से झगड़ा भइले, तो से हमसे झगड़ा भइले, हमरा से झगड़ा कइले रहलो, झगड़ा कइले रहलो, हमरा टिकट फाड़ के फेंकले रहलो, तू लड़की के भी टिकट फाड़ के फेंकला, काहे लड़की के टिकट फाड़ के फेंकला? लड़की के टिकट फाड़ के फेंकला।
देख रहा ना।
मत चढ़िए भाई।